எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் துரோகங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுத்து இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாது, இவ்வளோ தான் என் வாழ்க்கை, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு துவண்டு போகிற அந்த நேரத்தில் இந்த காணொலி உங்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் கழுகை பற்றின ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்கணும்னா அது கழுகு மாதிரியான ஒரு ஆட்டிடியூடில் தான் இருக்கணும். இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட 10,000 வகையான பறவைகள் பறக்குது. ஆனாலும் அதில் கிங் ஆஃப் the sky அப்படிங்கிற பேர் மட்டும் ஏன் கழுகுக்கு கிடைச்சது? அது அப்படி ஒன்றும் அழகும் இல்லை, பார்க்க பலமானதாகவும் தெரியலை. அப்படி இருக்கப்போ ஏன் இப்படி ஒரு பேர்? அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய மோட்டிவேஷனையும் எடுத்துக்கலாம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்த பிறகு கிங் ஆஃப் the sky மட்டும் இல்லை, கிங் ஆஃப் the வேர்ல்டுனே வச்சுருக்கலாம் அப்படின்னு தோணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கழுகு மற்ற பறவை இனங்களை போல கூட்டமெல்லாம் பறக்காது, தனியாக தான் பறக்கும். கழுகால 10,000 அடி உயரம் வரைக்கும் பறக்க முடியும். அந்த உயரம் வரைக்கும் வேற எந்த ஒரு பறவையாலும் பறக்க முடியாது. அப்படியே பறந்தாலும் அது இன்னும் ஒரு கழுகாக தான் இருக்க முடியும். இது யாரும் தன்னை தொல்லை பண்ணுறதை விரும்புறதில்ல. கழுகு உயர பறக்கும்போது கூட காகங்கள் கொத்தும், தீங்கு விளைவிக்கும், தொல்லை கொடுக்கும். அப்போ கூட காகத்தோட சண்டை போடாமல் எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் கண்டுக்காமல் ஆகாயத்தை நோக்கி பறக்க ஆரம்பிக்கும். அப்போது காகத்தால் அதனோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படுறனால சுவாசிக்கிறதுலையும் சிரமம் ஏற்படும். ஆளை விட்டால் போது சாமின்னு காகம் அலறி ஓடிடும். கழுகுக்கிட்ட பிடிச்ச விஷயம் அதனுடைய போக்கஸ். பறந்துக்கிட்டு இருக்கும்போதே கழுகுக்கு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இரையை குறி வச்சு எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் பிடிச்சிடும். அப்படி சின்னதாக ஒரு டிஸ்டர்ப் வந்தால் கூட அதையும் மீறி போய் அந்த இரையை பிடிக்கிற வரைக்கும் வேற எந்த ஒரு விஷயத்துலையும் தன்னோட கவனத்தை செலுத்தாது. பறவைகள் எப்பொழுதுமே சிங்கம், புலி போன்ற விலங்குகள் வேட்டையாடி சாப்பிட்ட மீதியை கொத்தி கொத்தி சாப்பிடும். ஆனால் நம்ம கழுகு அப்படி இல்லைங்க. ஆல்ரெடி செத்து போன விலங்கையோ வேற எந்த விலங்கும் சாப்பிட்டு வச்ச மிகுதியையோ அழுகி போன இரைகளையோ சாப்பிடவே சாப்பிடாது. எனக்கு வேணும்னா நான் வேட்டையாடி சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினியாக இருப்பேன், நீங்கள் வேட்டையாடினது எனக்கு வேண்டாம் அப்படின்னு இதுக்கு ஒரு தனி ஆட்டிடியூட்லேயே வாழுங்க. கழுகு வேட்டையாடுற விலங்கு தன்னை விட ஒரு பெரிய விலங்காக இருந்தாலும் இல்லை அந்த விலங்குக்கிட்ட போராடி ஜெயிக்கிறது கஷ்டமாக இருந்தாலோ ஒருபோதும் கழுகு கிவ் அப் பண்ணாது. அதாவது என்னால் முடியலடா சாமி, சரண்டர் ஆயிடுவோம் அப்படின்னு மட்டும் ஒருபோதும் சரண்டர் ஆகாது. தன்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடிக்கிட்டே தான் இருக்கும். கேட்கவே சுவாரஸ்யமாக இருக்குல்ல?
எனக்கு ஸ்பெஷலாக பிடிச்சது என்னென்னா, புயல் காற்று இடிமின்னல் வார நேரத்தில் பறவைகள் எல்லாம் சிட்டாக பறந்து மரங்கள்லையும் கூடுகள்லையும் இலைகளுக்கு பின்னாடியும் மறைஞ்சு தன்னை பாதுகாத்து கொள்ளும். ஆனால் நம்ம கழுகு இருக்கே, அது சரியான டெனல்சியஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பிடிவாத குணம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுன்னா, நான் எப்படி சரி அந்த வானத்துக்கிட்ட போயிடணும் அப்படின்னு சொல்லி புயல் காற்று நேரத்தில் மேகங்களுக்குள்ளே புகுந்து அதனால் முடிஞ்ச அளவுக்கு வானத்துக்கிட்ட போயிடும். இப்போ புரியுதா கிங் ஆஃப் the sky அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு? அவசரப்படாதீங்க, அவரை பற்றி இன்னும் விஷயங்கள் இருக்குது. இது கழுகுக்குன்னே உள்ள தனித்துவம். சராசரியாக கழுகோட ஆயுட்காலம் 70. ஆனால் அது 40 வருஷத்துலேயே முதிர்ச்சி அடைஞ்சிரும். இதோட நகங்கள் அப்புறம் அதனோட மூக்கு அழகு பகுதின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே வளைந்து பலவீனமாகிடும். அதனால் முன்ன மாதிரி வேட்டையாட முடியாது, பறக்க முடியாது. இந்த நிலைமையில வேற எந்த பறவையாக இருந்தாலும் யாராவது வேட்டையாடி சாப்பிட்ட மிகுதியை சாப்பிட்டுட்டு தனது வாழ்நாளை கழிச்சிட்டு செத்துடும். ஆனால் கழுகு என்ன பண்ணும் தெரியுமா? கஷ்டப்பட்டு யாரோட தொந்தரவுமே இல்லாத ஒரு மலைப்பகுதிக்கு பறந்து போய் அங்கே இருக்கிற மலைகள்லையும் பாறைகள்லையும் தனது மூக்கையும் நகங்களையும் இடித்து சேதப்படுத்திக்கும். அப்புறம் பலவீனமான சிறகுகளை பிச்சு எறிந்திடும். பார்க்கவே பாவமாக ரொம்ப பரிதாபமான தோற்றத்தில் பயங்கர வலியோட மறைஞ்சி வாழும். இப்படியே 150 நாட்கள் கிட்டத்தட்ட 5 மாதம் கழித்து வெளியில் வரும். உடைஞ்ச மூக்கு நகம் எல்லாம் புதுசாக நல்ல பலமாக வளர்ந்துருக்கும். அதன் சிறகுகள் நல்ல பெருசாக பலமானதாக இருக்கும். அப்போ அந்த மலை உச்சியில் மிக கர்வத்தோடு நின்று, எப்படி நான் போனேனோ அப்படியே நான் திரும்பி வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு தலைவர் டயலாக் சொல்கிற ஆட்டிடியூடில் நின்று தன்னோட சிறகுகளை கர்வத்தோடு விரித்து பறக்க ஆரம்பிக்கும். மறுபிறவியே எடுத்திருக்கல, இன்னும் 30 வருஷம் ராஜாவாகவே வாழ்ந்துட்டு போயிடும். இந்த கழுகோட வாழ்க்கை முறையை பார்க்குறப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மொத்த மோட்டிவேஷனும் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் ஒரு தடவை தான் வாழ போகிறோம். அதில் இந்த கழுகு மாதிரி வானத்தோட எல்லை வரைக்கும் போய் வாழ போகிறோமா, இல்லை கீழே இருக்க பூச்சி புழுவை கொத்தி திங்கிற கோழி மாதிரி வாழ போகிறோமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழும் வர வாழ்க்கை சந்தோஷமாக வாழுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.